அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் தனிப்படர் மிகுதி, குறள் எண் 1194. வீழப்படுவார் கெழீஇயலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். தான் காதலிப்பவர் தன்னை காதலிக்கவில்லை என்றால் அவர் இந்த உலகில் உறவு அற்றவர், யாராலும் விரும்பப்படாதவர். When the lover is not loving the loved one, she is not loved by others and she doesn't have any other relations. துளிப்பா, காதலர் காதலிக்கவில்லை அவளை, யாருக்கும் பிடிக்கவில்லை, யாரும் உறவில்லை என்று நினைக்கிறாள் தன்னை. காதலர் காதலிக்கவில்லை அவளை, யாருக்கும் பிடிக்கவில்லை, யாரும் உறவில்லை என்று நினைக்கிறாள் தன்னை. கவிப்பேரரசு உரை. நம்மால் விரும்பப்படுகின்ற காதலர் நம்மை விரும்பாவிடில் உறவு அற்றும் உரிமையற்றும் போய்விட மாட்டேனா? இது கவிஞர் கேள்வி கேட்கிறார். இது ஒரு மிக நுட்பமான குறளுங்க, நல்ல குறளும் கூட. காதலி என்ன நினைக்கிறா? இருதலை காதலாக இருக்க வேண்டும், காதலனும் தன்னை காதலிக்க வேண்டும் என்று நினைக்கிறாள். காதலன் என்ன நினைக்கிறான்? அதே போல் ஒருதலை காதலாக இருக்கக்கூடாது, இருதலை காதலாக இருக்க வேண்டும், தான் காதலிப்பது போல் காதலியும் தன்னை காதலிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். இது ஆங்கிலத்தில் பொசசிவ்னஸ் என்று கூட நாம் சொல்வதுண்டு. நான் உன்னை இவ்வளவு தூரம் என் கண்ணுக்குள்ளேயே வச்சு பாத்துக்கிறேன், உனக்கு ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே நான் ஓடி வந்து உனக்கு உதவி செய்யறேன், நீ தும்முனா எனக்கு காய்ச்சல் வருது, எனக்கு காய்ச்சல் வந்தா நீ மாத்திரை சாப்பிடணும், நீ மாத்திரை சாப்பிட்டா எனக்கு சரியாகும், இப்படின்லாம் நினைக்கக்கூடிய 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 பைத்தியங்கள் தான் காதலர்கள், காதல் பைத்தியங்கள். அப்படி நினைக்கிறவங்க ஒருவேளை அந்த காதலனோ காதலியோ தலைவனோ தலைவியோ கணவனோ மனைவியோ தான் காதலிக்கும் அளவுக்கு அவர் காதலிக்கவில்லை என்று கருதினால் என்னாகும்? இந்த ஊரும் பிடிக்காது, இந்த உலகமும் பிடிக்காது, இந்த உறவும் பிடிக்காது, இந்த உணவும் பிடிக்காது. அப்படி ஒரு நிலைக்கு அவங்க போயிடுவாங்க. அதைத்தாங்க வள்ளுவர் இங்க ஆழ கவனிச்சுட்டு சொல்றார். கெழியலங்கிறார், கெழுதகை நட்புன்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி ரொம்ப நெருக்கமான, அப்படி நெருக்கமானவர்கள் மனதுக்கு யாருமே இல்லாம போயிடுவாங்க. எப்போ காதலில் விழுந்தவர், காதலில் விழுந்த காதலர் தான் காதலிப்பது போல் தன்னை காதலர் காதலிக்கவில்லை அல்லது காதலி காதலிக்கவில்லை என்றால் தனக்கு கெழியிலர், உறவினர்கள் யாரும் கிடையாது, தமக்கு யாரும் பிடிக்காது, தாம் வீழ்வார், அப்படின்னு சொல்றார். நமக்கு யாரையும் பிடிக்காம போயிடும், நம்மளை யாருக்கும் பிடிக்காம போயிடும் அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. இதுதான் வந்து சில வேளைகளில் அந்த ஒருதலை காதலின் காரணமாக காதலி மேலேயோ அல்லது கணவன் மேலேயோ அல்லது மனைவி மேலேயோ காதலி மேலேயோ ஒரு வன்மத்தை செய்வது, வன் செயல்களை செய்வது, ஆசிட் ஊத்துறது முகத்துல, கத்தியில குத்துறது, கொலை பண்றது, எரிக்கிறது, கழுத்து நெரிச்சு கொல்றது, அடிக்கிறது, உதைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த பொசசிவ்னஸ்ங்கிறது ரொம்ப அதிகமா போறதுனால தான். அந்த பொசசிவ்னஸ் அவ்வளவு தூரம் இல்லாம இருக்கிறது தான் சரிங்க. காதலிக்கப்பட வேண்டும், காதலிக்க வேண்டும். ஆனா ரொம்ப ஓவரா இதுதான் உலகம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இருக்கக்கூடாதுங்கிறத மறைமுகமாக ஐயன் ஒரு நையாண்டியாக, அந்த சட்டையர் என்று சொல்வார்கள், அதுபோல் இந்த குறளை சொல்றாருன்னு நான் கருதுறேன். இதுக்கு ஒரு பாடல். ஓ காதல் என்னை காதலிக்கவில்லை, ஓ காற்றும் என்னை ஆதரிக்கவில்லை, கன்னி வெண்ணிலா காத்திருக்கிறேன், உன்னை எண்ணியே பூத்திருக்கிறேன், தீயில் வேகும் போதும் ஓதிடும் மந்திரம் ஒன்றுதான் ஒன்றுதான், I love you I love you என்ற பாடல். பாரதி ராஜாவின் கொடி பறக்குது என்ற ஒரு படத்தில் வைரமுத்து எழுதிய அம்சலேகா இசையில வந்த பாடல். வைரமுத்து இளையராஜா விட்டு பிரிஞ்ச பிறகு பல நல்ல இசையமைப்பாளர்களுக்கு மிக நல்ல பல பாடல்கள் எழுதியிருக்கிறார். உதாரணமாக வேதம் புதிது சொல்லலாம், இதை சொல்லலாம், அதுக்கப்புறம் ரஹ்மான் சொல்லலாம், இந்த மாதிரி. சோ இந்த படத்துல என்ன சொல்றா, தீயில் வேகும் போது மோதிரும் மந்திரம் என்னன்னா I love you I love you, ஓம் நமச்சிவாய இல்ல, I love you I love you தான். இது எப்படிங்க சரியாகும்? இதை தாங்க வள்ளுவர். இதை வந்து கவிஞர் வந்து ஒரு காதல் உணர்ச்சியில பாடினாலும் அதே உணர்ச்சியில வள்ளுவர் இங்க கொடுத்தாலும் நம்ம அதை புரிஞ்சுக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறதா நல்லது. வீழப்படுவார் கெழீஇயலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விடிய கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, இளம்பாளையம் நாள். நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.